அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயமேனுகோபால். உங்கள் ஜாதகத்தில் ஐந்தாம் அதிபதி. உங்கள் ஜாதகத்தில் ஐந்தாம் அதிபதி எங்கே இருக்காருன்னு பாருங்கள், எந்த கிரகத்தோடு சேர்ந்துருக்காருன்னு பாருங்கள், எந்த கிரகத்தின் பார்வையில் இருக்கிறார் பாருங்கள், எந்த கிரகத்தின் சாரத்தில் இருக்கிறாருன்னு பாருங்கள். ஐந்தாம் அதிபதி வாங்கிய சாரம் உங்களுடைய லக்னாதிபதி சாரமாகவோ அல்லது ஒன்பதாம் அதிபதி சாரமாகவோ அல்லது பதினொன்றாம் அதிபதி சாரமாகவோ இருந்தால் உங்களுடைய வாழ்க்கை ஆனந்தமயமாக அற்புதமாக இருக்கும். இதற்கு ஐந்தாம் அதிபதியும் பாதகம் இல்லாமல் எந்த விதமான பாதிப்பும் இல்லாமல் இருக்க வேண்டும். ஐந்தாம் அதிபதி நிலைமையை பொறுத்தே ஒரு ஜாதகருடைய வாழ்வாதாரம் இருக்கும் என்பது அடிப்படையான உண்மை. ஐந்தாம் இடம்ங்கிறது பூர்வ புண்ணியம். உங்கள் பூர்வ புண்ணியம் நல்லா இருந்தால் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கை தரமும் நல்லா இருக்கும் என்பது பொதுவான தகவல். தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து அதில் உள்ள கிரக அமைவுகளை பொறுத்து பலன்கள் வேறுபடும் என்ற அடிப்படை உண்மைகளை நாம் மறக்கக்கூடாது. நன்றி, வணக்கம்.